நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களோடு பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, நம்ம பொதுவா இந்த யூடியூப்ல வீடியோ பார்க்கும்போது அவசியம் கீழே கருத்துக்களையும் பார்ப்போம். அந்த பின்னோட்டத்தில் இருக்கிற கமெண்ட்ஸ் அந்த செக்ஷனையும் நம்ம வந்து பார்ப்போம். எந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் வந்து பதிவிட்டுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அந்த வகையில நானும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காணொலிக்கு கீழே பார்க்கும்போது கீழே கருத்துக்களையும் வந்து அவசியம் பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது அதுல என் மனதை கவர்ந்த அகச்சிறந்த கருத்துக்களை வந்து நான் என்ன பண்ணுவேன், ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்குவேன். அந்த கருத்துக்கள் வந்து எனக்கு ஏதோ ஒரு வகையில உதவும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமது கட்சியுடைய வளர்ச்சிக்கு கூட உதவும் அந்த மாதிரி சொல்லலாம். அந்த வகையில தான் சென்ற ஒரு காணொலியோ ஒரு கருத்தை பற்றி நான் வந்து பதிவிட்டிருந்தேன். அதே மாதிரி தான் இந்த காணொலியும் அப்படி ஒரு சிறந்த ஒரு கருத்தை பற்றி தான் நான் இப்ப வந்து பகிர்ந்துக்க போறேன். அது என்ன அப்படின்னா, ஒரு தீவிர ஒரு விஜய் ரசிகருடைய ஒரு கருத்து. அது என்ன அப்படிங்கிறத முதல்ல படிச்சிடறேன் பாருங்க. நான் விஜயின் தீவிர ரசிகன், இருந்தாலும் சீமான் தான் அரசியல் தலைவர். விஜய் சீமானை எதிர்த்தால் நான் சீமானுக்கு தான் ஆதரவாக இருப்பேன். காரணம், ரசிகன் வேறு தம்பி வேறு. என்ன நண்பர்களே, அந்த விஜய் ரசிகருடைய கருத்தை பாத்தீங்களா? அவர் வந்து விஜயுடைய ரசிகராக இருந்தாலும் எவ்வளவு ஒரு அரசியல் புரிதலோட ஒரு அரசியல் தெளிவோட இருக்காங்கன்னு பாருங்க. இதுக்கு பேர் தான் வந்து புரிதல் அப்படிங்கிறது, அது பகுத்தறிவு அப்படிங்கிறது. இந்த திராவிட இயக்கங்கள் சொல்ற பகுத்தறிவு அப்படிங்கிறது அது இல்ல, இதுதான் உண்மையான பகுத்தறிவு. இதை விட்டுட்டு இந்த திராவிடவாதிகள்லாம் அந்த பகுத்தறிவுக்கு என்ன விளக்கம் சொல்லுவாங்க அப்படின்னா, கடவுளை மறுக்கிறது தான் பகுத்தறிவு, கடவுள் இல்லைன்னு சொல்றதுதான் பகுத்தறிவு அப்படி மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து பகுத்தறிவே கிடையாது. இந்த மாதிரி எது சரி எது நல்லது கெட்டது அப்படிங்கிறத பகுத்தறிந்து செயல்படுறது தான் இதுக்கு பேர் தான் உண்மையான பகுத்தறிவு. அந்த வகையில அந்த விஜய் ரசிகர் வந்து தனது பகுத்தறிவை வந்து வெளிப்படுத்திருக்காரு, தனது அரசியல் தெளிவையும் புரிதலையும் வெளிப்படுத்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்களை எடுத்துட்டீங்கன்னா நூத்துல பத்து பேர் வந்து ஒரு அரசியல் புரிதலோட அரசியல் தெளிவோட இன்னைக்கு நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக, நான் சீமானுக்கு ஆதரவாக, சீமானின் தம்பிகளாக இருக்காங்க. மீதி ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா விஜயினுடைய தீவிர ரசிகர்களா இருக்காங்க. அவர்களுக்கு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது, எந்த ஒரு கொள்கையும் கிடையாது. அவங்களுக்கு தேவை விஜய் மட்டும்தான். விஜய் என்ன சொல்றாரோ அதை வந்து அவங்க செய்வாங்க. நீங்க விஜய் ரசிகர்கிட்ட போய் கேளுங்களேன், விஜய் வந்து ஏன் ஆதரிக்கிறீங்க, விஜய் ஏன் முதலமைச்சரா வரணும்னு கேளுங்க. அதுல எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு வந்து விஜயை பிடிக்கும், நான் விஜயுடைய தீவிர ரசிகன், விஜய் தான் மாசு, அதனால விஜய் வந்து முதலமைச்சரா வரணும் அப்படிங்கறதான் சொல்லுவாங்களே தவிர அதை தாண்டி வேற எந்த கொள்கை சித்தம் எதுவுமே வந்து அவங்களுக்கு தெரியாது, சொல்லவும் தெரியாது. ஆனா இதையே சீமானின் தம்பிகளாக இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள்ட்ட கேளுங்க, நீ ஏன் வந்து சீமானை வந்து ஆதரிக்கிறீங்க அப்படின்னு கேளுங்க. அவங்க இப்ப இந்த நண்பர் சொன்ன மாதிரி, இந்த விஜய் ரசிகர் சொன்ன மாதிரி அவங்க வந்து ஒரு அர்த்தமுள்ள ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. ஏன்னா இன்னைக்கு அரசியல் வேறு, சினிமா வேறு. இன்னைக்கு வந்து அரசியல்னா அது வந்து சீமான் தான், அவருடைய கொள்கைகள் தான் சிறந்தது. அதை தவிர்த்து சினிமா வேறு அரசியல் வேறு அப்படிங்கிற ஒரு புரிதலோட அவங்க வந்து பயணிப்பாங்க. அப்ப இங்க ஒரு நல்ல ஒரு அரசியலையும் நல்ல ஒரு அரசியல் தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த ரசிகரை போன்ற ஒரு மனநிலை உள்ள ஒரு புரிதலை கொண்ட ஒரு ரசிகர்கள் தான் தேவை. அப்ப எந்த வகையில அந்த ரசிகருடைய அந்த கருத்து எனக்கு வந்து பயன்படும் அப்படின்னா, இன்னைக்கு எனது கிராமத்துல இன்னைக்கு நிறைய விஜய் ரசிகர்கள் இருக்காங்க. எனது கிராமத்துல மட்டும் இல்ல, ஒவ்வொரு கிராமத்திலும் விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுல பெரும்பாலான விஜய் ரசிகர்கள், அதாவது நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத விஜய் ரசிகர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, விஜய் தான் முதல்வராக வரணும், நாங்க விஜயுடைய தீவிர ரசிகன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்காங்க. அப்படி உள்ளவங்கள்ல ஒரு சில பேரையாவது இந்த கருத்துக்களை காட்டி நம்ம வந்து நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவா மாற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். இப்படி அந்த ரசிகருடைய இந்த கருத்தை வந்து மற்ற ரசிகர்கள், அந்த மனசாட்சி உள்ள ரசிகர்கள், இல்ல மன ஒரு தெளிவுள்ள ஒரு ரசிகர்கள் பார்க்கும்போது, ஆமா இவர் சொல்றது சரிதானே, அரசியலுங்கிறது வேற, சினிமாங்கிறது வேற, அரசியல் தலைவனுக்கான ஒரு தகுதி இருக்கு, நடிப்பு மட்டுமே வந்து தகுதி கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஓரளவுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டு இன்னைக்கு நம்ம நாம் தமிழர் ஆதரவாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அதனால நமது கட்சி உறவுகள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி விஜய் ரசிகர்கள்ட்ட வந்து அவங்ககிட்ட பேசும்போது, ஏன்னா இன்னைக்கு விஜய் ரசிகர்கள் வந்து வேற யாருமே கிடையாது, எல்லாம் நம்ம நண்பர்களாக தான் இருப்பாங்க, தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க, அவங்க வேற எங்கிருந்து வந்தவங்களாம் கிடையாது. அவங்கள்ட்ட நம்ம பழகும் போது பேசும்போது இந்த மாதிரி ஒரு புரிதலை ஏற்படுத்தி, இன்னைக்கு அரசியலுங்கிறது வேற, சினிமாங்கிறது வேற, இப்படிலாம் எடுத்து சொல்லி அவங்கள வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக வந்து ஒரு மாட்டுகிற வேலையை வந்து நம்ம செய்யணும். இதை செய்தோம் அப்படின்னா படிப்படியாக நமது கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்வதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது மாற்றம் அப்படிங்கிறது ஒரே நாள்ல ஒரேடியா ஏற்படக்கூடியதல்ல, மாற்றம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா தான் ஏற்படக்கூடியது. அதனால சிறுக சிறுக அந்த மாற்றத்தை நம்ம ஏற்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சியை வெல்ல வைத்து அண்ணன் சீமான் அவர்களை முதல்வராக ஆக்க வேண்டும். அதனால நமது கட்சி உறவுகள், இந்த காணொலி பெறக்கூடிய உறவுகள் இந்த ஒரு முயற்சியை வந்து நம்ம முன்னெடுப்போம். சிறுக சிறுக அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவோம். சரிங்க நண்பர்களே, அந்த விஜய் ரசிகருடைய இந்த கருத்தை உங்களோட பதிவிட்டு இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.